என்ன?
சோமலே.
நினைவு கிளை நூலகம்.
சோமலே.
நினைவு கிளை நூலகம்.
அவர் சிலை இருக்கா? எங்க இருக்கு?
இந்தா.
சரி, அவருடைய சிறப்பு என்ன? அவருக்கு பேரே என்ன? உலகம் சுற்றிய, முதல் முதல்ல உலகத்துல பல நாடுகளுக்கு சென்று நிறைய புத்தகங்களை எழுதியவர். மாவட்டங்களை பத்தி நிறைய புத்தகம் எழுதியவர். இப்ப இந்த விழாவை நடத்துறதுக்கெல்லாம் காரணமா இருக்கிறது யாரு? சோமலே சோமசுந்தரம். அவர் யாரு? ஐயாவோட மகன். வெரி குட், அது வரை தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அவர் எங்க இருக்காரு?
அமெரிக்கா.
அமெரிக்காவில் என்னவா இருக்காரு? வேளாண் விஞ்ஞானி இல்ல, அக்ரிகல்ச்சர் சயின்டிஸ்டா இருக்கு. அவர் தான் ஏற்பாடு உங்களையெல்லாம் கொண்டு வரணும்னு நினைக்கிறார். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்ப நம்ம நூலக வார விழா. நூலக வார விழா என்னன்னா, வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை. எத்தனாம் தேதியிலிருந்து?
14ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை.
நேற்றுல இருந்து ஒரு வாரத்துக்கு நடக்கும். அதுதான் இந்த நூலகத்துல இன்னைக்கு அந்த விழாவும் நடக்கும். இது எப்ப ஆரம்பிச்சுன்னா 1968. எப்ப? எதுக்கு இந்த நூலக வார விழாவை கொண்டாடணும்?